சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை உங்களுடைய நிலைவாசல்ல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிரனுக்கும் உரிய ஒரு நாள். அதனால அனைவரும் கமெண்ட் செக்ஷன்ல ஸ்ரீம் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. ஸ்ரீம் அப்படிங்கிறது எவ்வளவு புனிதமான ஒரு பீஜ மந்திரம் அப்படிங்கிறது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. இது சுக்கிரஹோரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. நிறைய பேர் யோசிக்கலாம், இரவு 8 to 9 இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் காலங்காத்தாலே வேலைக்கு போயிட்டு ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் இரவு 8 to 9 அந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எப்பொழுதும் போல் உங்களுடைய பூஜை அறையில் ஈவினிங் ஒரு 5:30 to 6 நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிடலாம். மற்ற எந்த சிறப்பான தீபங்கள் ஏற்றணுமோ நீங்கள் ஏற்றிடலாம். இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் இரவு 8 to 9 செய்யலாம். எந்த தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுடைய நிலைவாசல்லாம் நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். வெளியில் இருக்கக்கூடிய அந்த கார் பார்க்கிங் போர்ட்டிகோலாம் நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கே க்ளீன் பண்ணி விட்டுருப்போம். ஸோ அதே போல தான் இதை வந்து நான் வியாழக்கிழமை எடுக்கிறேன். ஸோ இதை எல்லாத்தையும் நான் கழுவி விட்டுட்டேன். அந்த நிலைவாசலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மஞ்சள் தடவி குங்குமமும் வச்சிருக்கிறேன். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, இந்த உட்டன் ஃப்ரேமில் மகாலட்சுமி தாயாரோட பாதம், அதுக்கப்புறம் கோலம், தாமரை பூலாம் போடுறீங்க. இது தவறு. இதை மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. இதில் எதுவுமே நீங்கள் இந்த இடத்துல பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் இங்கே மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய அந்த சட்டத்துக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கலாமே தவிர இந்த ஒரு இடத்துல நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இங்கே வந்து நான் தாயாரோட பாதங்களை வரைஞ்சிருக்கிறேன். வலது பாதம் கொஞ்சம் முன்னாடியும் இடது பாதம் கொஞ்சம் பின்னாடியும் நான் வரைஞ்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் இதை மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இல்லை நீங்கள் அச்சு இருந்ததுன்னா கூட நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்டென்சில்ஸை வச்சும் நீங்கள் அதை மாதிரி பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இங்கே ரெடி பண்ணக்கூடிய தீபத்துக்கு தேவையான பொருட்களை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எதற்காக இந்த தீபத்தை நம்ம நிலைவாசல்ல ஏற்றணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும்.
என்றென்றும் வற்றாத செல்வம் நம்ம வீட்டில் நிலைச்சு இருக்கணும். யாருக்கு தான் ஆசை இருக்காது? எல்லாருக்குமே வந்து பணம் எப்பொழுதும் நம்ம கிட்ட நிலைச்சு இருக்கணும். வீண் விரைய செலவுகள் ஆகக்கூடாது. சேமிப்பு அப்படிங்கிறது உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். சேமிப்பு உயர்ந்தால்தான் நம்முடைய நீண்ட நாள் ஆசைகளான ஒரு சொந்த மனை வாங்குறது, இல்லை ஒரு கார் வாங்குறது, இல்லை பசங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது, அல்லது நம்ம நினச்ச மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கிராண்டான கல்யாணம் பண்ணுறது, அல்லது நகைகள் வாங்குறது அப்படிங்கிறத எந்த ஆசையையும் நம்ம நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்படிலாம் எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க, ஜஸ்ட் கடன் இல்லாத வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ அடிப்படை விஷயத்துக்கும் இதை நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வேணும், சுக்கிரனுடைய வசியம் வேணும் அப்படிங்கிறவங்களும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதனால நான் செய்யலாமா நீ செய்யலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது. சுத்தபத்தமாக இருக்கணும், அது ரொம்ப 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 முக்கியம். ஸோ தீட்டு காலங்களில் இருப்பவங்க செய்யாதீங்க. ஆனால் வந்து ஆண்கள் அப்படிங்கிறவங்க செய்யலாம். அதே போல் அசைவம் சாப்பிட்டும் இதை நீங்கள் செய்யக்கூடாது. நிறைய பேர் முட்டை சாப்பிட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கான பதில் எனக்கும் தெரியாது. முட்டை சைவமா அசைவமா அப்படிங்கிற ஒரு பதில் வந்து இன்னும் வந்து டைலமாலே இருக்குது. ஸோ அதுவும் எனக்கு தெரியாது, நான் சாப்பிட மாட்டேன். அதை மாதிரி உங்களுடைய விருப்பம் அது. ஸோ இப்போ நமக்கு ஒரு தட்டில் நான் வெள்ளை மொச்சை எடுத்திருக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 2 கைப்பிடி வெள்ளை மொச்சையோ அல்லது உங்கள் தட்டு என்ன அளவோ அதில் நிறைவாக வெள்ளை மொச்சை நீங்கள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கிறேன். அடுத்து நல்ல ஒரு சுத்தமான நெய், அந்த தீபம் வந்து நான் அகல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பிராஸ் விளக்கு இருந்தாலும் நீங்கள் அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பஞ்சுத்திரி, இதை நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றாக்கி நம்ம இங்கே போடணும். அப்புறம் இந்த மொச்சையில் வைக்கிறதுக்கு 8 1 ரூபாய் நாணயம். அதாவது 1 ரூபாய் நாணயம் 8 எதற்காக எடுத்துக்கிறேன்னா, 8 அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம உள்ளார அழைச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளார அழைச்சிக்கிட்டு போகிறோம். அதனால சுற்றியும் 8 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதற்கும் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிடலாம்.
இப்போ நம்ம தீபத்தை ரொம்ப அழகாக ஏற்றியாச்சு. 8 1 ரூபாய் நாணயங்களையும் சுற்றி வச்சிருக்கிறோம். இப்போது அந்த நெய்யில் நம்ம போட வேண்டிய 3 முக்கியமான பொருள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு. ஸோ இதை மூணுத்தையுமே நம்ம அதை நெய்யில் வந்து போட்டுடலாங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் தான் செய்யணும். உங்கள் நிலைவாசல் கதவு வந்து இங்கே இப்படி திறந்துருக்கணும். இங்கே திறந்துருக்குது. டபுள் டோராக இருந்தால் நீங்கள் திறக்கணும்னா நீங்கள் திறந்துக்கலாம். உங்களுடைய நிலைவாசல் எந்த திசையை நோக்கி இருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு வெளியில் நீங்கள் இதை மாதிரி பண்ணலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில் விளக்கெல்லாம் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
ஸோ நம்ம பச்சை கற்பூரத்தையும் தூவியாச்சு. தூவிட்டு இப்போது இந்த விளக்குக்கு நம்ம தீப தூப ஆரத்திலாம் நம்ம காமிக்கணும். இது டெமோ அப்படிங்கிறதால நான் அதெல்லாம் செய்யலை. ஜஸ்ட்டு விளக்கை மட்டும் நான் உங்களுக்கு ஏற்றி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வெத்தலை பாக்கு பழமும் இங்கே வைக்கலாம். ஏன்னா நிலைவாசல் பூஜை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யறது நல்லது. ஸோ ஏன்னா நிலைவாசலில் தான் நமக்கு தேவையான அனைத்து நல்ல தேவதைகளும் குலதெய்வங்களும் இன்னும் பல தெய்வங்களும் குடியிருக்கிறாங்க. அதை தாண்டி தான் நல்லதோ கெட்டதோ நம்ம வீட்டுக்கு வரணும். அதனால நீங்கள் நிலைவாசலுக்கு சூடம் காமிக்கிறது நல்லது. நீங்கள் இதில் இந்த விளக்குக்கே தீப தூப ஆராதனை சாம்பிராணி காமிக்கிறதோ அல்லது ஆரத்தி காமிக்கிறது, கற்பூரமோ அதில் ஆரத்தி காமிக்கிறது, வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட நம்ம பண்ணலாம். நான் ஜஸ்ட் இதை மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு தீப தூப ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வைக்கணும். இங்கே வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீபதூப ஆரத்திலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைக்கணும். நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
நாம் சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதாங்க. ஓம் சுக்ர மகாலட்சுமி தாயே என் இல்லம் வர வர ஸ்வாஹா. நீங்கள் அந்த விளக்கை உள்ளார எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பூஜை அறையோ ஷெல்ஃபோ எங்கே வைக்கிறீங்களோ அங்கே எடுத்துகிட்டு போகும்போது இதை வந்து நீங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. மகாலட்சுமி தாயே என் இல்லம் வர வர ஸ்வாஹா, என்னை இல்லத்துக்கு நீங்கள் அவசியம் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டே உள்ளார எடுத்துகிட்டு போங்க. குறிப்பிட்ட கவுண்டிங்ஸ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அங்கே போய் வச்சுட்டு 1 hour அது எரியலாம். அதுக்கப்புறம் நம்மளே அதை குளிர்விக்கலாம். அந்த 8 1 ரூபாய் நாணயங்களை நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். அடுத்த முறை நீங்கள் இந்த விளக்கு ஏற்றும் பொழுது அதையே பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பணம் சேர்த்து வைப்பீங்க இல்லையா, மஞ்சள் நிற பையோ அல்லது உங்கள் பூஜை அறையிலே வெள்ளி கிண்ணத்தில் காசு சேர்த்து வைக்கிறீங்களோ அல்லது நீங்கள் உண்டியல் வச்சுருக்கீங்களோ நீங்கள் அங்கே அதில் போட்டுடலாம். மொச்சையை சமைச்சு வீட்டில் இருப்பவர்கள் மட்டும் பகிர்ந்து உண்ணலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள். நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எளிய வழிபாடு. முயற்சி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் ஸ்ரீம் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.